பேடிஎம்மை ஒன்றுமே செய்ய முடியல. அவன் இன்னுமே நீங்கள் பேடிஎம் லாகின் பண்ணால் வந்து அவன் கெஞ்சிக்கிட்டு இருக்கான், கேஒய்சி அப்டேட் பண்ணுங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கான். ஆனால் my v three அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் சம்பளம் போடுறதுனால இவங்க ரைட்டாக நிப்பாட்டா நின்ட்டாங்க. கேஒய்சி ஃபஸ்ட்டு பண்ணு பண்ணிட்டாங்க. ஸோ கேஒய்சி பண்ணுறாங்க. கேஒய்சி பண்ண சமயத்துலேயும் அவங்க எந்த விதமான மணி இன்ஃப்ளோவுமே கம்பெனிக்கு அவங்க வாங்கலை. அடுத்து கேஒய்சி முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் கேஒய்சி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாலுமே there is a code of conduct, election சமயம். ஸோ வெயிட் பண்ணுறாங்க. As your M D said, June ஃபோரில் இருந்து ஓஎம்க்கு, பேசிக் மெம்பர்ஸுக்கு, அதுக்கு மேலே உள்ள நபருக்கெல்லாம் வந்து ஸ்லோவாக பணம் போட ஆரம்பிச்சிட்டார். ஜூலை ஃபோர் அவர் போய் வந்து சரண்டர் ஆகிற வரைக்கும் அவர் பணம் போட்டு தான் இருந்தார். அதே மாதிரி சரண்டர் ஆகிட்டார். இப்போ சரண்டர் ஆகி ஜெயிலில் ஒரு மாதமாக இருக்கார். வந்தும் பணம் போட போகிறாரு. அவர் பணம் போடுறாரு, பணம் போடல, அவர் எப்படி போடுவார், என்ன மாதிரி போ, இதெல்லாம் வந்து அந்த கம்பெனியை ஓனருக்கு உள்ளிருக்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் இதை ஸ்கேமுன்னு சொல்லக்கூடிய ஃப்ராடுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இது வரைக்கும் அவர் பணம் போடாமல் ஏமாத்திருக்காரா, இல்லை இந்த கம்பெனி ஸ்கேமான கம்பெனியான்றதை மட்டும்தான் நீங்கள் கேஸே தவிர அது கேஸ் கிடையாது. இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்களே. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இங்கே வந்து எல்லாருக்கும் கண் எங்கே, சில பேர் கண் எங்கே உறுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கிறாங்க, இல்லை ப்ராடக்ட்ஸை நிறைய அமௌண்ட் கொடுத்து விற்கிறாங்க, இதெல்லாம் அவன் கண்ணு உறுத்திக்கிட்டு இருக்க பாருங்கள் மக்களே. இதில் இது எல்லாத்தையும் விட ஒரு ஆப் அப்படிங்கிறதுக்குள்ளே எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறத இவங்களுக்கு சுத்தமாக தெரியல மக்களே. ஒன்று சொல்கிற மக்களே, அட்வர்டைஸ்மெண்ட் பொறுத்தளவுக்கு நாங்கள் ரெண்டு ஆஸ்பெக்ட் சொல்லுவோம். அதாவது there is something called connective medium and directive medium. நீங்கள் பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறீங்க, பேப்பரை வந்து இப்போ உங்கள் பேப்பரில் நீங்கள் ஆடு கொடுத்துட்றீங்க. I tell you one more interesting fact மக்களே. பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைன்ஸ் இருக்கும். இப்போ டைம்ஸ் ஆஃப் டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட்டிருக்கும். டைம்ஸ் ஆஃப் இந்தியான்றதை டைட்டில் போட்டு ஃபஸ்ட்டு ஹெட்லைன்ஸை பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பாலிட்டிக்ஸோ இல்லை இந்த ஸ்டேட் பாலிட்டிக்ஸோ ஃபஸ்ட்டு நியூஸாக ஃபஸ்ட் பேஜில் வரும், எட்டு காலத்தில் வரும். இந்த எட்டு கால பேஜ் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு பேப்பர் மட்டும் தனியாக தொக்கா நிற்கும். அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு விளம்பரம், இந்த பக்கம் ஒரு ஃபுல் பேஜ் விளம்பரம் கொடுத்துருப்பாங்க. சில டைம் ரெண்டையுமே சேர்த்து ஒரே ஆளாக ஒரே ஆளாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பவர் ஜாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பவர் ஜாக்கெட்டில் ஒரே ஒரு பேஜ், நான் சொல்கிறது ஒரு page, not one paper, one paper two page வந்துடும். ஒரே ஒரு பேஜ் விளம்பரம் தி ஹிந்துலேயோ டிஓஐ டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த power jacket one page ad அப்படிங்கிறது which is rating around ninety two lakh rupees.
சுத்த மக்களே, தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய், ninety two lakhs not thousand, தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு பேஜ் பவர் ஜாக்கெட்டுக்கு செலவு பண்ணுவாங்க கம்பெனிஸ். அவ்வளவு காஸ்ட்லி அந்த ஆடு. ஓகே, இப்போது பேப்பரில் நீங்கள் விளம்பரம் கொடுக்குறீங்க, டிவியில் விளம்பரம் கொடுக்குறீங்க, எஃப்எம்மில் விளம்பரம் கொடுக்குறீங்க, இல்லை இந்த இருக்கக்கூடிய இந்த சோஷியல் மீடியா விளம்பரம் கொடுக்குறீங்கன்னா இது எல்லாமே which is called connective medium. என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, பி டு சின்பாங்க, பிஸ்னஸ் கன்சியூமர். கன்சியூமருக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. அதில் ஒரு பொருளை வந்து கன்சியூமர்கிட்ட ஒரு ஆசையை தூண்டும் தூண்டணும். சார் போத்தீஸ் போனீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சார், செம்மையாக இருக்குது சார்னு அவன் ஆசையை தூண்டணும். ஸோ கன்சியூமருடைய தேவை இருக்கோ இல்லையோ, அந்த கன்சியூமருக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணுறவனுடைய இந்த ஆஃபரை காமிச்சு அவனை கனெக்ட் பண்ண வைக்கணும். ஸோ கன்சியூமர் இந்த பிஸ்னஸ்மேன் கூட கனெக்ட் ஆகிறதுக்குன்னு ஒரு குட்டி மீடியம் தான் அந்த பேப்பர் பேப்பர் விளம்பரம், டிவி ஆட்ஸ், எஃப்எம் ஆட்ஸ் எல்லாமே கனெக்டிவ் மீடியம் சொல்லுவோம். These are connective mediums. In fact Amazon, Flipkart எல்லாமே கனெக்டிவ் மீடியம் தான். இப்போது coming to the other aspect of advertising, it's called directive medium. இப்போது இந்த இடத்துல ஒருத்தர் இருக்கார், சி பி டு சி எடுத்துக்கலாம், பிஸ்னஸ் டு கன்சியூமர். கன்சியூமர்கிட்ட நீ இந்த பொருளை இப்போ வாங்கிட்டேன்னா, உனக்கு தேவைப்படுது, நீ வாங்கிட்டேன்னா உனக்கு இவ்வளவு கேஷ்பேக் இருக்குது, உனக்கு இது ஒரு குலுக்கல் முறை தேர்ந்தெடுத்து உனக்கு ஃபாரின் ட்ரிப் இருக்குன்னு சொல்லிட்டு அவனை வாங்க வைப்பதற்கு அவனுக்கு ஒரு ஆசையை தூண்டுறதுன்றதை தாண்டி ஒரு கம்பல்ஷன் கொண்டு வரலாம், இல்லை தேவைன்றதை அவனோட க்யூரியாசிட்டி கொண்டு வரலாம். Curiosity is the best word மக்களே. இப்போ இவனுக்கு ஒரு பொருள் தேவை, அந்த பொருளை தேடி அவன் போக வேண்டாம், அந்த பொருளுக்கான ஆஃபரோடு அவனுக்கு கையில் வந்துடுச்சு. பொருளை தேடி போக வேண்டாம், பொருளுக்கு ஆஃபரோட கையில் வந்துருச்சு அப்படின்னு டைரக்ட் பண்ணி விடுறது தான் டைரக்டிவ் மீடியம். ஸோ இப்போ இந்த my we three ஆட்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஆப் உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆப்பில் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி நைன் பீப்புள் இருக்கிறாங்க, லேக் பீப்புள் இருக்கிறாங்க. அதில் ஒம்போதரை லட்சம் பேர் அந்த ஆப்பில் பர்ச்சேசஸாக இருக்கிறாங்க அப்படின்னால் ஒம்போதரை லட்சம் டைரக்டிவ் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் மக்களே. அந்த ஆப்பை அவங்க டெவலப் பண்ண டெவலப் பண்ண டெவலப் பண்ண டெவலப் பண்ண நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான் மக்களே, எல்லாருக்குமே ஆஸ் அ டைரக்டிவ் மீடியத்தில் நீ கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் ஒரு விஷயத்தை பொருளை போடுறீங்க. டூத் ப்ரஷ்ஷு வேணும், பேஸ்ட்டு வேணும், சோப்பு வேணும், வீட்டில் வந்து மிளகாப்பொடி, காரப்பொடி, இது அசஃபோர்டடா which is called பெருங்காயம்லாம் வேணும். இதெல்லாம் வந்து தேவையான பொருட்கள். இந்த பொருளை நீ அவங்ககிட்ட டைரக்டிவ் மீடியமாக கொண்டு போய் நிப்பாட்டி, எப்பா ஒம்பது லட்சம் பேர் இருக்க, இந்த பெருங்காய டப்பா வாங்கிக்க, நூறுரூபா பெருங்காய டப்பா உங்களுக்குன்னு நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரிடக்ஷனில் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு my we three ஆட்ஸை ஒரு கம்பெனி அப்ரோச் பண்ண வச்சுக்கோ மக்களே. அந்த கம்பெனிக்காரன் அப்ரோச் பண்ணுறான் அப்படின்னால் அந்த ஐம்பது ரூபா ப்ராஃபிட்டில் முப்பது ரூபாயே அப்படிங்கிறத இந்த இருக்கக்கூடிய மக்களுக்கே அவங்க திருப்பி தராங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே. இப்போ எத்தனை பேர் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுடைய மேலே உள்ள அப்ளைனருக்கு ஒரு அமௌண்ட்டு போகும், உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வருன்ற மாதிரி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க மக்களே. மீதி உள்ள இருபது பர்சன்ட்டில் இவங்க ஒரு பக்கம் இவங்க ப்ராஃபிட் எடுத்துப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்து இன்னொரு ப்ராஃபிட் பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து ஃபாரின் ட்ரிப் அனுப்ப வச்சுக்கோங்களேன். அந்த ஃபாரின் ட்ரிப்புக்குன்னு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய், பத்து லட்சம் மக்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கினா வச்சுக்க மக்களே, பத்து லட்சம் மக்கள் வாங்குறாங்க. ஒரே ஒரு ப்ராடக்டில் வெறும் பத்து ரூபாய் தான் லாபம் கம்பெனிக்குன்னா கூட பத்து லட்சம் இன்ட்டு பத்து ரூபா ஒரு கோடி ரூபாய் ஆச்சு. ஒரு நூறுரூவா பொருளை ஐம்பது ரூபாய்க்கு அந்த கம்பெனி மேனுஃபேக்சரர்ஸ் வந்து மைவி த்ரீ கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மைவி த்ரீ கம்பெனி இந்த ஐம்பது ரூபா பொருளுக்கு முப்பது ரூபா அவங்க பிரித்து கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருபது ரூபாய் இருக்குது. இருபது ரூபாயில் பத்து ரூபாயை உங்களுடைய டூருக்கு வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். மீதி பத்து ரூபாய் இருக்குனால் அந்த பத்து ரூபா மட்டும்தான் கம்பெனிக்கு லாபம்னா கூட அந்த பத்து ரூபாய் இன்ட்டு பத்து லட்ச ரூபாய் பத்து லட்சம் மக்கள்னு போட்டால் ஒரு கோடி ரூபாய் ஆச்சு ஒரே ஒரு பெருங்காய டப்பாக்கு. ஸோ இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மக்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அன்றாட தேவைகளுக்கும் இல்லை தேவைப்படுகிற விஷயங்களுக்கும் my v three ads அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்ம் செல்லிங் ஆப்பு இல்லை கன்ஃபார்ம் பையிங் ஆப்பு அப்படிங்கிற பேர் வந்துடும். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ பிஸ்னஸ் மேன் உள்ளே வருவாங்க, வந்து அவங்களோட பொருளை இங்கே விற்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க, இல்லை ப்ரொமோட் பண்ணுவாங்க, இல்லை ஆட் கொடுப்பாங்க, ஸ்ட்ரிப் ஆட்ஸ் கொடுப்பாங்க. இப்படி நிறைய பிஸ்னஸ் மாடலுக்கான அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஒரு லெவல்ஸ் போக வாய்ப்பு இருக்குது மக்களே. ஒரு ஆப்பை நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கனாலே. So my v three ads அப்படிங்கிறது ஒரு சும்மா ஒரு ஆப்புப்பா, விளம்பரம் பார்த்தா காசு வருதான்ப்பா அப்படிங்கிற ஒரு சில்லறத்தனமான ஒரு ரொம்ப குரூக்கட் மைண்டில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை மக்களே. இதை ப்ராடாக பார்க்குற பார்த்தால் ஒரு வைடர் ஆங்கிளில் பார்க்கும்பொழுது இதில் ஏகப்பட்ட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொட்டி கிடக்குது. அதை நோக்கி இவங்க இவங்கெல்லாம் பயணம் படு பண்ணிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சிக்க முடியுது. அப்படி பயணம் பட்டு இருக்க சமயத்தில் தான் நடுவில் இந்த மாதிரி வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணி எந்த விதமான அடிப்படை நாலேஜும் இல்லாமல் எவனோ ஒருத்தவனுக்கு, ஏன்னால் இவ்வளோ பெரிய புக்லெட்டை அடித்து உட்காந்துக்கிட்டு பிடிஎஃப் ரெடி பண்ணுறானால் அப்போ கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் மக்களே, பிரெக்னென்ட் லேடிஸ், வயசானவங்க, குழந்தைங்க இதை பக்காதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வேலை வெட்டி இல்லாத அந்த நபராக இருக்கணும், ஃப்ராடாக இருக்கணும், இல்லை எவனுக்கோ ஒருத்தனுக்கு வேலை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கணும் பணத்துக்காக, இல்லை இவனுக்கு பெனிஃபிட் ஏதோ பெருசாக இருந்துகிட்ருக்கு அப்படிங்க தெரியுது. இந்த மூணு விஷயத்திற்காக மட்டுமே இப்படி ஒரு தப்பான பிம்பத்தை ஏற்படுத்தி இது பண்ணிட்டுருக்கிறான். இவன் போட்டிருக்கான் பாருங்கள் மக்களே இந்த பக்கங்களில். இது இதெல்லாம் நம்ம டீகோட் அடுத்தடுத்த வீடியோஸை பண்ண போகிறோம். ஆனால் இவன் ஃபஸ்ட்டே சொல்லிடுற மக்களே, ஒரு பான்சி ஸ்கீமோ இல்லை ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ராடோ இல்லை ஃபினான்ஷியல் மணி மணி சர்க்குலேஷன் ஸ்கீம்ஸோ இல்லை நீங்கள் இத்தனை இத்தனை லட்சம் கொடுத்துரு, கொடுத்தால் இத்தனை வருஷத்தில் இத்தனை லட்சம் மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போகஸ் ஃபால்ஸ் ப்ரொபகேஷன்ஸோ இது எல்லாம் தான் உங்களுக்கு ஸ்கேம்குள்ளே வரக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீ ஒரு லட்சம் போடு, ஒரு லட்சம் கொடுத்தவங்க கேட்குறாங்களா, சொல்கிறாங்களா இந்த இந்த கம்பெனியில்? கிடையாது. நீ ஒன் ஒன்றேகால் லட்சம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ எப்படி இது வந்து ஸ்கேமுன்றது வந்து இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்குமே வந்து விசித்திரமாக இருக்குது மக்களே. விசித்திரப்பட ஒன்றுமே இப்போ யோசிச்சு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவனுக்கோ ஒருத்தனுக்கு வாங்குற காசுக்காக இவன் கூவிட்டு இருக்கான்றது தெளிவாக தெரியுது. நம்ம இன்னும் கேட்குறோம் மக்களே, அறுபது லட்ச ரூபா அவன் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, அவன்கிட்ட வந்து காசு வந்திருக்கு அன்அக்கௌண்டடாக. அந்த அறுபது லட்ச ரூபாயில் அவன் ரெண்டு இடத்துல ஆஃபீஸ் போட்டிருக்கான், கடை கடை எடுத்திருக்கான், இன்டீரியர் ஒர்க் போயிட்டுருக்கு. அதில் ப்ரோசோன் மாலில் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக் ருபீஸ்க்கு வந்து அவன் அட்வான்ஸ் கொடுத்துருக்கான். இந்த அமௌண்ட் எங்கேருந்து வந்துச்சு, யார் கொடுத்தா அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரை பதிலே கிடையாது. இந்த கேள்விக்கு பதில் அவன் சொன்னானேயானால் அந்த கேள்விக்கான பதிலை வச்சு நாம் இவனுக்கு எவன் எவன்லாம் காசு கொடுத்தான், யார் யாரெல்லாம் காசு கொடுத்தான்றதை நம்மளால் ஈஸியாக வந்து கிராஃப் பண்ணுற முடியும். அப்படி இல்லைனால் இவன் கேட்டான் பாருங்கள் மக்களே, போலீஸ்கிட்ட வந்து பாதுகாப்பு கேட்டிருந்தான். நாம் அதை ரொம்ப எதிர்பார்த்தோம், ஆனால் அதை வந்து பண்ணாமல் இருக்கிறாங்க. இந்த அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஃப்ராடுடைய உயிருக்கு ஆபத்திற்கு அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் சப்போஸ் காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் இவனுக்கு வந்து ஒரு ஆயுதம் ஏந்திய இசட் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா இவன் எங்கெங்கே போகிறான், யார் யாரை மீட் பண்ணுறான், எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணிகிட்ருக்கான், யார்கிட்ட பேசுகிறான், எங்கெங்கே எங்கெங்கே என்னென்ன மாதிரி கான்டாக்ட்ஸ் வச்சுட்ருக்கிறான், எங்கெங்கே போகிறான்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் ரொம்ப ஈஸியாக கறந்துடலாம் நம்ம பார்க்கலாம் மக்களே. அதற்கும் வழியில்லாமல் இருக்கிறது மக்களே. ஸோ கறக்க பார்ப்போம்.